ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தரிடத்திலிருந்து சொல்லப்படும் நல்வார்த்தை நமக்கு வராதா, பரிசுத்த தீர்க்க தரிசனங்கள் கிடைக்காதா என்று ஏங்கி திரிகிற காலமாயிருக்கும். அந்த காலம்தான் வீதிகளிலும் தெருக்களிலும் கர்த்தரை தேடினேன். ஒவ்வொரு இடத்திலும் ஏதாவது ஒரு வழியில் கர்த்தரின் வார்த்தை நமக்கு கிடைக்காதா என்று தேடுகிற காலமாய் அது இருக்கும். இப்பொழுது எங்கும் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. உன்னத பாட்டு மூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் உபத்திரவ காலத்தில் நடக்க போகிற காரியங்கள், அதாவது இந்த பூமிக்கு கடைசி காலத்தில் கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம் என்ற இரண்டு கால பகுதிகள் நிறைவேற இருக்கிறது. இது உலகத்தில் இதுவரைக்கும் இந்த பூமியில் தோன்றி இராத அளவுக்கு மகா உபத்திரவங்கள் ஏற்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட துன்ப காலம் நம்முடைய சந்ததியான இந்த காலகட்டத்தில் நாம் வாழும் நாட்களில் நாம் அவைகளை காணப்போகிறோம். மிகவும் துன்பமான காலங்கள் வரப்போகிறது. அந்த சமயத்தில் என்னெல்லாம் நடக்கும் என்றும் நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்றும் கர்த்தர் அறிவுறுத்துகிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உங்களுக்கு கிருபை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருப்பது போல, அவர் நம் இரட்சகராய் இருக்கிறார், நம் மீட்பராய் இருக்கிறார், நம்மை ஒருபோதும் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். தம்முடைய ஜனத்தை ஒருபோதும் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். அதனால் எந்த உபத்திரவம், மகா உபத்திரவம், எப்படிப்பட்ட காலம் வந்தாலும் நாம் கலங்க தேவையில்லை. ஆனால் அதை பொறுப்பில்லாமல் இருக்கக்கூடாது. பொறுப்பை உணர்ந்து ஆயத்தப்பட வேண்டியது மிகவும் அவசியம். எப்படி ஆயத்தப்படுவது என்றால், அதாவது நம்முடைய வீட்டில் ஒரு நாள் மின்சார துண்டிப்பு ஏற்படும் என்று நாளை என்று தெரிந்தால் நாம் உடனே அதற்கு தேவையான காரியங்களை ஆயத்தப்படுத்தி வைப்போம். நாளைய தினம் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது, கிடைக்காது, அதனால் நாம் என்னென்ன செய்யலாம் என்று யோசித்து செய்வோம். அது போலதான் கர்த்தர் நமக்கு ஒரு துன்ப காலம் வரப்போகிறது, நீ அதற்கு ஆயத்தப்பட்டுக்கொள் என்று எச்சரிக்கை செய்கிறார். அதாவது யோசேப்பையாவின் காலத்தில் இப்படிதான் நடந்தது. எகிப்திற்கு வரப்போகிற பஞ்ச காலத்தில் பதினான்கு வருட காலம், ஏழு வருட ஆசீர்வாத காலம், ஏழு வருட பஞ்ச காலம் என்ற இரண்டு காலங்கள் வந்தது. அந்த சமயத்தில் யோசேப்பையாவுக்கு கர்த்தர் அதை வெளிப்படுத்தினார். ராஜாவுக்கு சொப்பனம் கொடுத்தார். அதன் பொருளை யோசேப்பையாவுக்கு கொடுத்தார். இப்படி நடந்ததினால் அந்த தேசம் பாதுகாக்கப்பட்டது பஞ்ச காலத்தில். அதே போல கர்த்தர் நமக்கும் இப்படிப்பட்ட துன்ப காலம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அது எதற்கு சொல்லுகிறார் என்றால் நாம் முன்னெச்சரிக்கையாய் நம்மை காப்பாற்றிக் கொள்ளதான். அதனால் அதை புரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தருடைய ஊழியர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு வேதத்தை தியானித்து புரிந்து கொண்டு செயல்பட்டால் நம் வாழ்க்கை பாதுகாக்கப்படும். நம்மை நாம் பாதுகாத்து கொண்டு கர்த்தருடைய ராஜ்யத்திலும் போய் சேரலாம். மற்றவர்களையும் நம்மால் ஆன வரைக்கும் ஊழியம் செய்து அவர்களையும் நம்முடன் கூட கூட்டி செல்ல முயற்சி செய்ய வேண்டும். அதுவே நாம் பிறரிடத்தில் காட்டும் அன்பாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். காலங்களில் உபத்திரவ காலத்தில் திருச்சபைக்கு நேரிடும் சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும், எப்படிப்பட்ட நிலைகள் இருக்கும் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ராக்காலம் என்று சொன்னால் இரவு நேரம் என்று பொருள். இரவு நேரம் என்பது பூமிக்கு இரவு நேரம். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவர் எடுக்கப்பட்ட காலம், பொல்லாத ஆவிகள் எங்கும் ஆளுகை செய்கிற காலமாய் இருக்கும். துன்மார்க்கம் பெருகி இருக்கும். நீதிமான்கள் இரத்த சாட்சிகளாக மரிப்பார்கள். அநேகம் துன்பங்கள் ஏற்படும் காலமாய் இருக்கிறது. அந்த ராக்காலத்திலே நான் என் படுக்கையிலே கர்த்தரை தேடினேன். படுக்கையில் என்று சொல்லும் பொழுது மனிதர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் இளைப்பாறுகிற காலமாய் இருக்கிறது. அப்படி என்றால் செயல்பட முடியாது, ஊழியம் செய்ய முடியாமலும் கர்த்தருடைய செயல்கள் அவருடைய வேலைகள் எதுவும் பூமியில் செய்யப்படாத அளவுக்கு தடை செய்து வைத்திருக்கிற பொல்லாத அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியின் காலமாயிருக்கும். அந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய பிள்ளைகள் செயல்படாமல் ஓய்ந்திருப்பார்கள். அந்த காலம் ராக்காலம் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் படுக்கையில் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது படுக்கறையில் கர்த்தரை தேடினேன், அவர் என்னோடு இருப்பார். பரிசுத்த ஆவியானவரை தேடினேன், அவரை நான் தேடியும் காணவில்லை. பரிசுத்த ஆவியானவர் பூமியிலிருந்து விலகிவிட்டார். அவர் இங்கு பூமியில் இல்லை. அவருடைய கிரியைகள் செயல்படவில்லை. ஒன்றும் அவர் செய்யாமல் விலகிவிட்டார். பூமிக்கு பூமியை விட்டு விலகிவிட்டார் என்றால் இதன் பொருள் பொல்லாத ஆவிகளின் ஆளுகை படு பயங்கரமாக நடந்து கொண்டிருக்கும். மகா துன்பங்கள், தீமைகள் நிறைவேறி கொண்டிருக்கிற அந்த காலம். அந்த சமயத்தில் கர்த்தரை தேடினேன், அவரை நான் தேடியும் காணவில்லை.
என் அருகில் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு இல்லை என்றால் தீர்க்க தரிசனங்கள் இல்லாத காலமாய் இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வராத காலமாய் இருக்கும். ஒருவரை ஒருவர் கர்த்தருடைய பிள்ளைகள் பார்த்து கர்த்தர் ஏதாவது பேசினாரா, ஏதாவது சொன்னாரா, என்ன நடக்க போகிறது, இன்று என்ன நடக்க போகிறது, நாளை என்ன நடக்க போகிறது என்று தவித்து கர்த்தருடைய பிள்ளைகள், பரிசுத்தவான்கள், தேவ பிள்ளைகள், பூமியில் இருப்பவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து இப்படி பேசிக்கொள்ளுகிற ஒரு காலமாய் இருக்கும். அந்த நேரத்தில் பரிசுத்த ஆவியானவரின் வார்த்தையை, அவருடைய வழி நடத்துதல், வேதாகமத்தை படிக்க முடியாத காலம், வேதாகமம் வேண்டும், அந்த வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை கிடைக்காத பஞ்சத்தை குறிப்பிடுகிறது. அந்த சமயத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து இப்படி பேச வேண்டிய நேரம் இருக்கும். அப்படி அது முடிந்ததும் கர்த்தரை காணவில்லை என்றதும் வீதிகளிலும் தெருக்களிலும் நின்று தேடினேன் என்று சொன்னார். கர்த்தருடைய ஊழியர்கள் ஊழியம் செய்வார்கள். கர்த்தருடைய வார்த்தையை அப்படியாவது கேட்கலாம். வேதாகமம் கையில் இல்லை, திருச்சபைக்கு சென்று ஆராதிக்க முடியாத நிலை இருக்கும். அது மட்டுமல்ல, எப்படியாவது கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தையை பெற வேண்டும், தீர்க்க தரிசன அபிஷேகம் செயல்பட வேண்டும் என்பதற்காக அந்த நேரத்தில் கர்த்தர் எங்கே இருப்பாரா, அந்த அந்த ஊருக்கு செல்லலாமா, அந்த தீர்க்கதரிசியிடம் செல்லலாமா, அங்கு ஊழியர்கள் இருக்கிறார்களா, யாராவது நம்மை கர்த்தருடைய வார்த்தையை நமக்கு சொல்ல மாட்டார்களா, இப்படிப்பட்ட ஆபத்து காலத்தில் இருக்கிறோமே, நமக்கு ஏதாவது கர்த்தரிடத்திலிருந்து சொல்லப்படும் நல்வார்த்தை நமக்கு வராதா, பரிசுத்த தீர்க்க தரிசனங்கள் கிடைக்காதா என்று ஏங்கி திரிகிற காலமாயிருக்கும். அந்த காலம்தான் வீதிகளிலும் தெருக்களிலும் கர்த்தரை தேடினேன். ஒவ்வொரு இடத்திலும் ஏதாவது ஒரு வழியில் கர்த்தரின் வார்த்தை நமக்கு கிடைக்காதா என்று தேடுகிற காலமாய் அது இருக்கும். இப்பொழுது எங்கும் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. திருச்சபையில் சென்று கர்த்தருடைய வார்த்தையை கேட்கலாம், டிவியை ஆன் செய்யலாம், நம்முடைய படுக்கையில் படுத்துக்கொண்டே கர்த்தரின் வார்த்தையை நாம் கேட்கலாம். செல்போனை ஆன் செய்தால் கர்த்தருடைய வார்த்தை வசனத்தை கேட்கலாம். வேதாகமம், பைபிள்கள், பைபிள் வசனம் முழுவதும் நமக்கு ஆடியோ பைபிளாக, வீடியோ பைபிளாக, எவ்வளவு காரியங்களாக வசனத்தோடு அழகாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. எல்லா வசதியும் இருக்கிறது. இந்த வசதிகள் எல்லாம் எடுக்கப்படும் காலம்தான் அந்த காலம். அந்த உபத்திரவ காலத்தில் இவைகள் எல்லாம் கிடைக்காது. வீட்டிலும் வேதாகமம் வைத்திருக்க முடியாது, திருச்சபைக்கு செல்ல முடியாது, டிஜிட்டலாகவும் பார்க்க முடியாது. அதாவது செல்போன், டிவி போன்ற பொருட்கள் மூலமாகவும் நம் கர்த்தருடைய வார்த்தை கேட்க முடியாத அந்த நெருக்கமான மிகவும் துன்பமான காலமாக அது இருக்கும். அந்த நிலையில் நாம் கர்த்தரை தேடி அலைவோம். நகரத்திலே திரிகிற காவலாளர்கள் என்னை கண்டார்கள்.
நகரத்தில் திரிகிற காவலாளர்கள் என்றால் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற கூட்டம், ஜெபத்தினால் கர்த்தரை தேடுகிறவர்கள், ஜெப ஊழியம் செய்கிறவர்கள், ஜாமக்காரன் ஜெபம் என்று சொல்வார்கள். எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபித்து கர்த்தரிடத்தில் ஜெப தூபத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற ஜெப வீரர்கள் இருப்பார்கள். அவர்களை திருச்சபை சந்திக்கிறது. அப்படி என்றால் ஜெபிக்கிற மக்களை திருச்சபை தேடும். அப்படி தேடி ஜாமக்காரர்கள் ஜெபிக்கிறவர்கள் எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை நோக்கி ஜெபிப்பார்கள். திருச்சபையின் பிள்ளைகள் ஜனங்கள் எல்லோரும் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிக்கிற உண்மையான ஜெப வீரர்களோடு சேர்ந்து ஜெபம் செய்வார்கள். அப்பொழுது கர்த்தரை காண்பார்கள். நகரத்தின் காவலாளர்களை பார்த்து நான் கர்த்தரை கண்டீர்களா என்று கேட்கிறேன். அதாவது ஜெபிக்கிற மக்களை பார்த்து கேட்டேன், ஆனால் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் என்று குறிக்கப்படவில்லை. அவர்களிடத்தில் என்ன பதில் வந்தது என்று தெரியவில்லை. ஆனால் மீண்டுமாக திருச்சபை கர்த்தரை தேடுகிறது. அப்பொழுது கர்த்தரை காண்கிறது. அப்படி என்றால் இது ஒரு இடைப்பட்ட காலம். பூமியை விட்டு பரிசுத்த ஆவியானவர் எடுபட்டு, அதாவது பூமியில் பரிசுத்த ஆவியானவரின் செயல்கள் செயல்படாமல் கொஞ்ச காலம் இருந்து, இருண்ட காலமாக இருந்து, அதன் பின்பு மீண்டுமாக பரிசுத்த ஆவியானவர் செயல்படுவார். இந்த காலகட்டத்தை நாம் உபத்திரவ காலத்திற்கும் மகா உபத்திரவ காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் என்று சொல்லலாம். இந்த நேரத்தில் தான் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார்கள். அப்பொழுது கர்த்தரை காண்கிறார்கள். திருச்சபையின் மக்கள், திருச்சபைக்கு கர்த்தருடைய வார்த்தை மீண்டுமாக கிடைக்கிறது. பரிசுத்த ஆவியானவரின் செயல்கள் செயல்படாமல் பரிசுத்த ஆவியானவர் பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட காலத்தில் கர்த்தரை நாடி தேடி திருச்சபை உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் அலைந்து திரிவார்கள். ஜாமக்காரர்கள் ஜெபம் செய்கிற, அதாவது நகரத்தின் காவலாளர்கள் என்றால் தேசத்தை காவல் காக்கிற ஜெபத்தினால் காத்து வருகிற ஜெப வீரர்கள் அநேகம் பேர் எழும்பி ஜெபிப்பார்கள். திருச்சபை ஜெபத்தினால் நிரப்பப்படும். அப்படி உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் எல்லாம் நோக்கி ஜெபிக்கும் பொழுது கர்த்தரை கண்டடைவார்கள். அவர்கள் ஜெபித்து பின்பு அந்த காலம், அந்த இருண்ட காலம் முடிகிறது. அந்த நேரத்தில் கர்த்தரை கண்டடைகிறார்கள். கர்த்தரை பார்க்க முடிகிறது. கர்த்தரை பரிசுத்த ஆவியானவரை பெற்றவுடன் பத்திரப்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவர் மீண்டுமாக பெற்றவுடன் திருச்சபையின் மக்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் மிகவும் பொறுப்புள்ளவர்களாக பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறார்கள். பரிசுத்த ஆவியை எந்த சூழ்நிலையிலையும் நாம் இழந்து போகக்கூடாது என்கிற விழிப்புணர்வு வருகிறது. பாவத்திற்கும் இச்சைக்கும் இடம் கொடுக்காமல் கர்த்தருடைய ஜனங்கள் மிகவும் பரிசுத்தமாய் மனம் திரும்பி வாழ்வார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட வாழ்வார்கள். இதுதான் பரிசுத்த ஆவியை பற்றி கொள்வது. என் தாயின் வீட்டிலும் என் தாயின் அறையிலும் நான் என் பரிசுத்த ஆவியானவரை நான் என் நேசரை கொண்டு வந்து சேர்த்தேன் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இன்று நிர்விசாரமாய் இருக்கிற கிறிஸ்தவர்கள், கர்த்தருடைய ஜனம் என்று சொல்லப்படும் உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள், ஏனோ தானோ ஞாயிற்றுக்கிழமைக்கு ஆலயத்திற்கு சென்றோம் வந்தோம் என்று இருக்கிற ஜனங்கள் அப்பொழுது விழிப்புணர்வு அடைவார்கள். ஏனென்றால் மிகுந்த பாடுகளும் துன்பங்களும் வந்த பின்பு விழிப்புணர்வு அடைந்து கர்த்தரை தேடி அவரை விடாமல் பற்றிக் கொள்வார்கள். அந்த நேரத்தில் மற்றவர்களை பார்த்து, எருசலேமின் குமாரத்திகளை என் நேசரை எழுப்பாதிருங்கள், அவரை விழிக்க பண்ணாதிருங்கள் என்று சத்தியம் செய்கிறார். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவரை எந்த நேரத்திலும் நாங்கள் இழந்து போக மாட்டோம். நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்வோம். உலகத்தின் இச்சைக்கு இடம் கொடுக்க மாட்டோம், உலகத்தின் காரியங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டோம் என்று உறுதிமொழி ஏற்று சத்தியம் செய்து கர்த்தருக்கு முன்பாக ஆணையிட்டு கர்த்தருடைய ஜனங்கள் பரிசுத்தமாய் வாழ்வார்கள். அதனால் பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு கூட இருப்பார். வெள்ளை போளத்தினாலும் சாம்பிராணியினாலும் சகலவித கந்த பொடிகளினாலும், அதாவது வாசனை திரவியங்கள் எல்லாவற்றினாலும், வாசனை திரவியம் என்று சொல்லும் பொழுது ஆஹ் எண்ணெய் போன்ற திரவமாக இருக்கலாம், பொடியாக இருக்கலாம். வாசனை பொருள்கள் சாம்பிராணி, குங்கிலியம், வெள்ளை போளம். வெள்ளை போளம் எண்ணெய் போல இருக்கும், சாம்பிராணி கட்டியாக தூள் போல இருக்கும். இப்படி ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு தன்மையா இருக்கும். ஆனால் வாசனைக்காக நாம் பயன்படுத்துகிற பொருள்கள், அப்படிப்பட்ட பொருள்களை எல்லாம் சேர்த்து அந்த எல்லா வாசனையான பொருள்களையும் சேர்த்து அதை நாம் வாசனை உண்டு பண்ணும் பொழுது அது எப்படியா இருக்கும்? மிகுந்த வாசனை உள்ளதா இருக்கும். நெருப்பில் எரிக்கும் பொழுது அவைகள் சாம்பிராணியை போட்டால் மிகவும் நல்ல நறுமணம் வீசும். அது போல கர்த்தர் வாசனையோடு அவர் திரும்பி வருகிறார். அந்த வாசனையோடு தூப ஸ்தம்பங்களைப் போல வனாந்தரத்திலிருந்து வருகிறார். அவர் யார் என்று கேட்கப்படுகிறது. சாலமோனுடைய மஞ்சம், அதை சுற்றிலும் அறுபது சௌகரியவான்கள் இருக்கிறார்கள். யார் அது அங்கே வருவது என்று கேட்கப்படுகிறது. அப்படி என்றால் சாலமோன் ராஜா கட்டின எருசலேம் நகரம் அந்த தேவாலயத்தை குறிக்கிறது. அதை சுற்றிலும் கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், கர்த்தருக்காக காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கிறோம். யார் அங்கே வருகிறார்? அவர் வருவது யார்?
சகலவித வாசனைகளும் வருகிறதே, வாசனையோடு வருகிறார். அவர் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறது அவருடைய வருகை. அவர் தூப ஸ்தம்பத்தை போல வாசனை திரவியங்களை நாம் நெருப்பில் போடும்போது அதில் புகை எழும்பும். அந்த புகையில் நல்ல நறுமணம் வீசும். அந்த புகை அப்படியே தூண் போல மேலே எழும்பி செல்லும். அது போல கர்த்தர் வருகிறார். வெள்ளை நிறத்தில் அப்படியே புகை போல, வெண் புகை போல ஆஹ் அவர் வருகிறாரே, அவர் யார் என்று கேட்கப்படுகிறது. கர்த்தருடைய வருகை இப்படி இருக்கும். வாசனை வீசுவது என்பது அது மிகுந்த நமக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிற ஒரு காரியம். வாசனை என்பது வாசனையை நுகரும் போது நம்முடைய மன அழுத்தம் எல்லாம் குறைந்து போகும், மன சமாதானம் வரும், சந்தோஷம் வரும். ஒரு நல்ல வாசனையை நுகரும் போது மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அப்படி நமக்கெல்லாம் சந்தோஷம் கொடுக்கும்படியாக ஆண்டவர் இறங்கி வருகிறார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் இறங்கி வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய இரண்டாம் வருகையை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த உபத்திரவ காலத்திற்கு பின்பாக இந்த காரியம் நடக்கிறது. கர்த்தருடைய வருகை வரும் பொழுது ஒரு காரியம் இங்கு நடக்கும் என்று பூமியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ சாலமோனுடைய மஞ்சம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இது சாலமோனுடைய இந்த உலக வரலாற்றிலேயே சாலமோன் செய்த மிகப்பெரிய காரியம், புனிதமான பரிசுத்தமான காரியம், அவர் கட்டின தேவாலயம். சாலமோன் கட்டின தேவாலயம் மீண்டுமாக எழும்ப போகிறது. அதாவது அதே இடத்தில், சாலமோன் ராஜா கட்டின அதே இடத்தில் மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட போகிறது. அந்த மஞ்சத்தை சுற்றிலும் அறுபது சௌரியவான்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அறுபது தேசத்து ஜனங்கள், அதாவது அறுபது தேசத்து ராஜாக்கள் அங்கு இருந்தார்கள் என்று பொருள் கொள்ளலாம். ஏனென்றால் அவர்கள் தங்கள் கையில் ஆயுதங்களை வைத்திருந்தார்கள். ராக்கால பயத்தின் நிமித்தம் அவர்கள் அதை தங்கள் உரைகளில் வைத்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. உபத்திரவ காலம் நடந்து கொண்டு இருப்பதினால் யுத்தம் செய்யாமல் அறுபது தேசத்து ராஜாக்கள் காத்திருக்கிறார்கள். எங் எருசலேமில் எருசலேமில் பரிசுத்த மூன்றாம் தேவாலயத்தை சுற்றிலும் அவர்கள் நின்றிருக்கிறார்கள் என்று பொருள். இதன் பொருள் மிகவும் ஆழமானது, சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வருகையின் நாளில் ஒரு யுத்தம் இருக்கிறது, அர்மகெதோன் யுத்தம் என்று சொல்லுவோம். அந்த யுத்தம் நடப்பதற்கு, அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா தேசத்தின் ஜனங்களும் உலக தேசத்தின் யுத்த வீரர்களும் ராஜாக்களும் சேர்ந்து இஸ்ரேல் தேசத்தின் மேல் யுத்தம் செய்ய வருவார்கள். அப்படி வரும்போது மிக சிறிய நாடான இஸ்ரேல் தேசம் கர்த்தருடைய வழிகளில் நின்று கர்த்தருக்காக பக்தி வைராக்கியத்துடன் இருக்கும். அப்பொழுது தேசங்கள் எல்லாம் ஒன்று கூடி யுத்தம் செய்ய வரும் பொழுது கர்த்தர் அவர்களுக்காக, இஸ்ரேல் தேசத்திற்காக யுத்தம் செய்து வெற்றியை நிலைநாட்டுவார். அப்பொழுதுதான் கர்த்தருடைய வருகை இருக்கும். அவருடைய வருகையின் பிரசன்னத்தினால் அங்கிருந்த எல்லா ஆவிகளும் எல்லா தீய மனிதர்களும் ஒழிந்து போவார்கள். அதாவது இப்பொழுது இருக்கிற நிலையில் இஸ்ரேல் தேசத்திற்கு பல நாடுகள் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் கடைசியில் எல்லோராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலை இஸ்ரேல் தேசத்திற்கு வரும். அந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய வருகை இருக்கும். எல்லா தேசங்களும் சேர்ந்து வந்து இஸ்ரவேலை யுத்தம் செய்து அழிப்பதற்காக வருகிற அந்த நேரத்தில் கர்த்தர் வந்து இஸ்ரேலை காத்து வருவார். அவர் கண்மணி போல இஸ்ரவேலை காக்கிறவர் அல்லவா, அவர் கைவிட மாட்டார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை தம்முடன் சேர்த்து கொள்ளும்படியாக அவர் இரண்டாம் வருகையில் வருவார். சாலமோன் ராஜா லீபனோன் மரத்தில் தனக்காக ஒரு ரதத்தை பண்ணுவித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ரதத்தை பண்ணுவித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரதம் என்பது யுத்தத்திற்கு குதிரைகள் பூட்டி செல்லக்கூடியதா இருக்கிறது. சாலமோன் ராஜா செய்த ரதம் என்று சொல்லும் போது இஸ்ரேல் தேசம் யுத்தத்திற்கு ஆயத்தமாய் இருக்கிறது என்று பொருள். அந்த ரதம் எப்படி இருந்தது என்றால், அதன் தட்டை பொன்னினாலும் அதன் தூண்களை வெள்ளியினாலும் செய்து கர்த்தருடைய மகிமையினால் நிரம்பியதாக அதன் ஆசனத்தை இரத்தாம்பரத்தினாலும் பண்ணிவித்தார். அப்படி என்றால் இது மிக சிறப்பான ஒரு உயர்ந்த நிலையை சொல்லுகிறது. அதாவது கர்த்தர் இஸ்ரேல் தேசத்தோடு இருந்து அவர்களை பலப்படுத்துகிறார், மிகவும் உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கிறார் என்று பொருள். அதன் உட்புறத்திலே எருசலேம் குமாரத்திகளை நிமித்தம் நேசம் என்னும் ஜமக்காலம் விரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பொருளை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு ரதம் இருக்கிறது, அதன் தட்டு தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய மகிமை நிரம்பியதாக இஸ்ரேல் தேசம் அப்பொழுது இருக்கும். இஸ்ரேல் தேசம் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு மகிமையை செலுத்தக்கூடிய காலமாயிருக்கும். கர்த்தருக்காக பக்தி வைராக்கியத்துடன் இருக்கும். உலகெங்கும் இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தருக்காக எழும்பி நிற்கிற கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிற தேசமாக இருக்கும். அடுத்தது வெள்ளியினால் அதன் தூண்களை பண்ண வைத்தார். வெள்ளி என்பது ஆவிக்குரிய நிலையையும் குறிக்கலாம். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு அந்த யுத்தத்திற்கு ஆயத்தமாய் நிற்கும். பரிசுத்த ஆவியானவரின் துணையையும் பெற்றுக்கொள்ளும். அடுத்தது அதனுடைய ஆசனம் இரத்தாம்பரமாய் இருந்தது. இரத்தாம்பரம் என்பது மிகவும் சிறப்பான விலை உயர்ந்த ஒரு பொருளாய் இருக்கிறது. அதுவும் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறதா இருக்கிறது. இரத்தாம்பரம் என்று சொல்லும் அந்த நிறம் வைலட் நிறத்தை குறிக்கிறது. அந்த நிறமானது கர்த்தரின் அன்புக்கு அடையாளமாய் இருக்கிறது. கர்த்தரின் அன்பை பெற்ற ஜனமாய் இருக்கும். அன்பை பெற்ற ஜனமாய் கர்த்தரின் மேல் பக்தி வைராக்கியத்தோடு சத்துருக்களாகிய மற்ற ராஜாக்களோடு யுத்தம் செய்ய ஆயத்தப்படும் இஸ்ரேல் தேசம். அதன் உள்ளே ஜமக்காலம் விரிக்கப்பட்டிருக்கும். அது நேசம் என்னும் ஜமக்காலம். அப்படி என்றால் நேசம் என்னும் ஜமக்காலம் என்பது கர்த்தரின் அன்பு எருசலேமுக்கு இருக்கும். கர்த்தர் எருசலேமின் மேல், இஸ்ரேல் தேசத்தின் மேல் அன்பு கூர்ந்து அவர்களை பத்திரமாய் பாதுகாப்பார், அவர்களுக்காக இறங்கி வந்து யுத்தம் செய்வார் என்று பொருள். இந்த ரதம் என்று சொல்லும் பொழுது அது யுத்தம் நடக்க போவதை குறிக்கிறது. அந்த யுத்தத்தில் கர்த்தரின் அன்பு வெளிப்படும், அவருடைய நேசம் வெளிப்படும், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், அவருடைய வல்லமை வெளிப்படும். தூண்கள் என்பது வல்லமையை குறிக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை வெளிப்படும்படியாக அந்த யுத்தம் நடக்கும். சீயோன் குமாரத்திகளே, நீங்கள் எல்லாரும் புறப்பட்டு போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சாலமோன் ராஜாவின் கல்யாண நாளிலும் அவருடைய மனமகிழ்ச்சியின் நாளிலும் அவருடைய தாயார் சூட்டின கிரீடத்தோடு, முடியோடு இருக்கிற என்றால் கிரீடத்தோடு இருக்கிற அவரை போய் பாருங்கள். அப்படி என்றால் கிரீடத்தோடு இருக்கிறார் என்றால் கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாவாக இஸ்ரவேலின் மேல் அரசாள போகிறார். அவருடைய வருகை இருக்க போகிறது. அவர் ராஜரீக அபிஷேகம் பெற்றவராய் அமரப்போகிறார் எருசலேமில். மூன்றாம் தேவாலயத்தில் வந்து அந்த அதை போய் எல்லாரும் போய் பாருங்கள், உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாம் போய் பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் நாளில் சம்பவிக்கிற காரியங்கள் இவைகளாய் இருக்கிறது. இப்படியாக இந்த அதிகாரம் முழுவதும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கர்த்தர் என்னென்ன காரியங்களை செய்ய போகிறார் என்பதையும் இந்த பூமியில் என்னென்ன சூழ்நிலைகள் நிலவும் என்பதையும் இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பெரியவர், அண்ட சராசரத்தையும் படைத்தவர், சர்வ சிருஷ்டிகர். இந்த உலகத்தையும் இந்த உலகத்திற்கு முன்பு நடந்த நிகழ்வுகளையும் இனி நடக்கப் போகிற நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நிர்ணயித்து திட்டமிட்டு எல்லா காரியங்களையும் நடப்பிப்பவர் கர்த்தரே. அவர் சகலத்தையும் அறிந்தவர். அவருடைய திட்டத்தின்படியும் அவருடைய ஆளுகையின்படியும் அவர் சொல்லும் வார்த்தையின்படியும் தான் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அண்ட சராசரமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. புரிந்து கொள்வோம், கர்த்தர் மிகவும் பெரியவர். சாதாரணமாக நினைக்க கூடாது. கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நல்லவர், அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். எப்பொழுதும் நம்முடன் இருந்து நம்மை வழிநடத்தி காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். சர்வலோகாதிபதியை வணங்குவோம். அவருடைய திருப்பாதம் பணிந்து என்றென்றும் அவரை அண்டிக் கொள்வோம். ஒரு நாளும் நமக்கு தீங்கு இல்லை, தீங்கு நம்மை அணுகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.